மேல அருள் கொண்டு ஆடி சொல்லுகிறான் அல்லவா?
என் அக்கா பேரு பேச்சு, என் தம்பி பேர் முண்டா, அதனால இந்த மாணிக்க கிளையை எனக்கு ஒரு நிலையம் வேணும் என்று சொன்ன உடனே மாணிக்க நிலையம் கொடுக்கிறாள் எப்பமார்கள்.
வேண்டுமே எப்படி கொடுக்கிறான்?
லெப்ப நிலையம் கொடுத்து ரொட்டி கறி வைத்து ஓலிப்பாடு கும்பிட்டு இருக்கும் போது
இருக்கும்போது
அந்த மக்காய நகரை வாங்கி சுடலை வந்து மாணிக்க கல்லிலே நிலையம் நாள் பேர் வருது. முத முத சுடலைக்கு ஒரு பேர் வருது அப்பா.
எங்க இருந்து வா
பட்டாணி சுடலை என்று பேர் வாங்கினார்.
வாங்குகிறானே.
என் ஆண்டவன் சுடலை பேசி சுடலை முன்னே வருகிறார்.
மாணிக்கங்களிலே பட்டாணி மாயாண்டி என்று பேர் நாமம் பெற்று
ஆடத்தில் இங்கு இருக்க விடாது சுடலை பேசி முண்டனை வருகிறார்.
எங்கே வருகிறான்?
காசியில வாரையா
காசிக்கு வருவானையா
அம்மையான பேச்சி அம்மா.
அம்மையான பேச்சியம்மா
காசியில வாரையா
ஐயோ
அம்மையான பேச்சி அம்மா.
யம்மா
மாயாண்டி சுடலையா தம்பியானும் உங்களோடு
ஐயா ஓடு
காசிநாதனையும்
ஆதரையோ
விசலாசியும் மிகையா
ஐயாயே
அடிபணிந்து
சேவை செய்தே
நமஸ்கரித்த
ஏ அமைகரித்தே
வாரானையா சுடலை சுடலை மூண்டல் ஐயா சுடலை மூண்டல்
ஏ சுடலை தெய்வம் அடிபணிந்தே நமஸ்கரித்தே
நமஸ்கரித்தா நமஸ்கரித்தா
ஏ வாரானையா சுடலை ஐயா
சுடலை சுடலை உண்ட
ஏ
ஐயா வீட்டு வெளியடங்கோ வாரானை சுடலை ஐயா அண்ணாமலை
கடந்து ஐயா உண்ணாமலையே
சீராளி
சிதம்பரமோ அடியோடுதான் வெளிகடந்து
வீட்டு சாமி வருவாரா அம்மையான பேச்சி அம்மா மாயாண்டி சுடலை ஐயா
ஆணுவா ஐயா
தம்பியானும் உண்டு சாமி
முண்டை சுவாமி
21 தீர்த்தமார் தீர்த்தமார் வாரானே சுடலை முண்டல் பேசி
மாடி மாடி 21 தீட்டோ மாடி
தீர்த்தமாடி.
அருவானா சுடலை முண்டல்
26 தீர்த்தமாடி ராமேஸ்வரத்தில் வந்து
தலங்கள் கண்ட தலங்கள் எல்லாம் தானே தீர்த்தமாடிய
ராமேஸ்வரம் வந்து ராமசாமி பெருமாளை அடிபணிந்து ராம பெருமாளை அடிபணிந்து
அதை விட்டு வெளி கிடந்தான் சுடலை.
மதுரைமான் பட்டணத்தில் வந்து சொர்க்கரும் மீனாட்சி அம்பிகை அடிபணிந்து
சேர்வை செய்தான்.
சங்கரன்கோவில் வந்து சங்கரனினராவடை கோமதி அடிபணிந்து
அடிபணிந்து
குற்றால உழவான் அம்பிகை அடிபணிந்தான் சுடலை பேச்சு முண்டன்.
முன்ன மூவேர்கள் அடிபணிந்தார்கள்.
இங்க வருகிறா.
ஆமா,
ஒவ்வொரு இடம் போனாத்தானே ஒவ்வொரு பேர் வரும்.
பேர் புகழ்லாம் வரும்.
இப்ப ஐந்தும் சிவபெருமானுக்கு 1008 சிவதலை என்று சொல்லுவோம்.
சொல்லுதமே.
அப்ப அவருடைய பிள்ளை மாயன் சுடலைக்கு வேணுமில்ல,
உலக பேர் வாங்கணும்ல.
அதே மாதிரி நம்ம பேர் வாங்க வேணும். சுடலை எங்க வருகிறா தெரியுமா?
எங்க வருகிறான்?
வேலுக்கு பெரியதரம் பேர்பட்ட குற்றாலநாதர் குலவா அம்பிய.